மத்தேயு இருபத்தி மூணு பதிமூணில் வாசிக்கிறோம். மாயக்காரராகிய வேத பாரகரே பரிசேயரே, நல்லா புரிஞ்சுக்கணும். அதை தான் சொல்கிறேன், நான் சொல்கிறேன் அனுப்பிச்சு போகிறீங்க வசனம். உங்களுக்கு ஐயோ, மனுஷர் பிரவேசியாதபடி பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுகிறீர்கள். நீங்கள் அதில் பிரவேசிக்கிறதில்லை, பிரவேசிக்கிறதை விடுகிறதும் இல்லை. இடரல் நிறைந்த வாழ்க்கை அது. பரலோக ராஜ்யம் எவ்வளோ சமீபத்தில் இருக்குது பாருங்க. உங்களை கர்த்தர் ரட்சிக்கிறார், அபிஷேகிக்கிறார், என்ன சபையில் கொண்டு வருகிறார். தசமபாகம் கொடுக்க முடியாத பிரச்சனையில் இருக்கிறவங்க தசமபாகம் கொடுக்க ரொம்ப கஷ்டம். பிரச்சனை இல்லாதவன் தசமபாகமே உனக்கு அதுவே பெரிய பிரச்சனையாயிடும். தசமபாகம் கொடுக்குறதே அது ஏன் அவர் கொடுக்கணும், அது கொடுக்கணுமா, பழைய ஏற்பாடா புதிய ஏற்பாடா, அவன் திங்க் பண்ணுறதுக்குள்ளே ரெண்டு மூணு வீடியோ வந்துடும். ஐயோ ஜாக்கிரதை கொடுத்துட போகிறேன்னு. இதெல்லாம் தாண்டி அவன் வரத்துக்குள்ளே விடிஞ்சிடும். ஒன்று போதகனா சேர்த்துருவான், அப்படி இல்லை அவனா சபையை விட்டு போயிடுவான். இது நடக்குது சொல்கிறேன். இது இது மாதிரியே இருக்கிற பொழுது உங்கள் மூலமாக சந்திக்கப்படுகிற ஆத்மா சில சமயம் எட்ரல் ஆகிடும். இப்போ நீங்கள் கூப்பிட்டு சொல்கிறீங்க பாஸ்டர் சரியில்லை அப்படின்னா அவன் நம்புவான். ஒன்று. ரெண்டாவது, ஏதாவது நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஜனங்க நம்புவாங்க. நெகட்டிவ் ஆஸ் is ஒரு பார்ட். அவங்களே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க, அப்புறம் அவங்களே எதாவது சொல்லுவாங்க. என்னென்னா அவங்களுக்கும் அந்த தீர்க்கதரிசிக்கும் பிரச்சனை ஆகிட்டு இருக்கும், இந்த ஊழியக்காரனுக்கும் அவங்களுக்கு ஏதோ பிரச்சனையாக இருக்கும். அவன் ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பான், அவன் மாம்சம் விரும்புகிற மாதிரி. இது ஆவியில் சினம் கொண்டு இந்த மனுஷன் ஏதாவது சொல்லியிருப்பான். அதனால் என்ன ஆகுனாக்கா அவங்க மூலியமாக வர கான்டாக்ட்ஸ் எல்லாம் அப்படியே ஆஃப் ஆகிடும். கான்டாக்ட்ஸ் என்ன, ஆத்ம அறுவடை தான் இது. கான்டாக்ட்ஸ் வச்சு ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. இதில் வந்து என்ன ஆகுனா சில சமயத்தில் அந்த ஜனத்தையும் கொஞ்சம் பேர் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து விசுவாசியோடைய மாயம், இன்னொரு பக்கம் ஊழியக்காரனுடைய மாயம். இது என்ன, பரலோகராஜ்யத்தில் பிரவேசிக்காதபடி ஏதாவது ஒரு சின்ன விஷயம்னாக்கா மொத்த குடும்பத்தையும் கலக்கி விடுற மாதிரி பேசிடுவாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை வரான், ஜெபம் பண்ணவும் சரியாகும், அவசரப்பட்டு வீட்டை வித்துறாத அப்படி சொல்லலாம். அவனுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் மேற்கொண்டு அவன் பத்திரத்தை பத்திரமா கொண்டு வந்து சேர்க்கறதுன்றது வந்து கர்த்தர் வச்ச ஊழியக்காரன் செய்வான். இது நடுவில் பிளாக் மார்க்கெட்டு ஒன்று இருக்கும். வித்திரியா சாட்சி தான் முக்கியம், வித்துரு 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 வித்துரு. வித்தோன தசமாக கொடுப்பான் இல்லையா, அவன் வித்தோன அவன் டாட்டா காமிச்சு போயிடும். அப்போ அவன் திரும்பி அவன் காதுக்கு போய் சேர்ற மாதிரி இவன் இங்கேருந்து ஏதாவது பேசுறது அது போய் சேர்ந்துருவார். கஷ்டத்துக்கு போது வந்தார்கள், அப்புறம் நஷ்டத்திற்கு போது வந்தார்கள், எருசலேம் விட்டு போகிறாங்க, இளையகுமாரன் நல்ல சமாரியன் நான் அப்படி இப்படின்ட்டு ஏதோ ஒன்று பண்ணி அவன் காதுக்கு போய் அவன் கொடுக்கல, அவன் ஓடி போயிட்டான்றது தெரியும். அவன் சத்தியமாக